மக்களே, இந்த வாரம் ஒரு ஆளுக்கு செய்கை உறுதியாகி போச்சு. யாருக்கு? நம்மளுடைய ஜெஃப்ரிக்கு. யார் கூட சேர்ந்து? விஜே விஷாலோட சேர்ந்து. வாரம் வாரம் ஒருத்தரை முடிச்சு விட்டுறாரு விஜே விஷால். ஏன்னா உங்களுக்கெல்லாம் என்னத்த சொல்றது? என்ன மக்களே, நேற்று இரவு நடந்திருக்க ஒரு விஷயம் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது ரொம்பவே ஃபன்னாக இருந்த விஷயம். ஆனால் போக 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 ஏன்டா இப்படி வன்மத்தை கக்குறீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு கண்டென்ட் ஒன்று நடந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபன் கண்டென்ட் அப்படின்ற பேரில் விஜே விஷாலும் ஜெஃப்ரியும் சேர்ந்து முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேர்த்தோடைய வாய்ஸ் எடுத்து அவங்க எப்படி பேசுகிறாங்க என்ன அப்படின்றத சொல்லி வந்து ஒரு ஒரு கண்டென்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பயங்கர ஹிட்டு. எந்த அளவுக்கு ஹிட்டு அப்படின்னா விஜே விஷாலையும் ஜெஃப்ரி வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி வந்து பாசிட்டிவான ஒரு இதில் போவார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பட் போக போக அந்த அந்த அதான் சொல்கிற சொல்கிறோம்ல, அந்த சேர்வார் சரியில்லைன்னா நாசமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஜே விஷாலோட எப்போ சேர்ந்தாரோ, எப்போ விஜே விஷாலுக்கு சில விஷயங்களை சொம்படிக்க ஆரம்பிச்சாரோ அப்பயே நான் யோசிச்சேன் இது முடிய போகுது அப்படின்னு. முடிச்சு விட்டாங்க. நேற்று நைட்டு செம்ம மாக்கிங் பண்ணுறாங்க. இப்போ நம்ம நான் கூட சௌந்தர்யாவோட வாய்ஸ் அப்பப்போ வந்து இது பண்ணும்போது நம்ம எல்லாரையும் பேசுகிற மாதிரி தான். பாரு, தர்ஷா குப்தா வாய்ஸ் பேசுவோம், இவர் மாதிரி ட்ரை பண்ணுவோம், சௌந்தர்யா வாய்ஸ் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பட் பெக்குலியராக ஒரு ஆளை வந்து மாக் பண்ணும் அப்படின்றது நம்மளோட எண்ணம் இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஒரு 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 விஷயம் பேசுவோம், பேசிட்டு விட்டுருவோம். அதுவே வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மனசில் ஒரு மாதிரி இதாகும், தேவையெல்லாம் பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி. ஏன் இதாகும்னா அவங்க அதவே சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால. என்ன இப்படி தான் சார் மார்க் பண்ணியிருக்காங்கன்னு பல இடங்களில் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தினால தான் நமக்கு தோணுது. இல்லை அப்படின்னா நம்ம வந்து இதாக எடுத்துகிட்டு போயிடுவோம். ப்ளஸ் நம்ம வந்து அவங்க முன்னாடி போய் பண்ணி காட்ட முடியாது. ஸோ நம்ம நம்ம சேனல் இருக்குது, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, ஒரு சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக பண்ணுறோம். அவங்களுமே ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக தான் பண்ணுறதை ஆரம்பித்தாங்க. ரயான் கூட எப்படி பேசுவார், அங்கே இருக்க இது சாச்சநாட்டு எப்படி சொல்லுவாங்க, கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து செம்ம பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தார். ஆனால் போக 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 பார்த்தீங்கன்னா அது வந்து டோட்டலாக ஒரு மாக்கிங் செஷன் மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சது. உங்களுக்கு என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. முத்துக்குமரன் இந்த வாரம் வந்து அதான் சொல்கிறேன்ல, என்ன பண்ணாலும் முத்துக்குமரனுக்கு அடி இருக்கு. இந்த விஷயத்துலையும் முத்துக்குமரனுக்கு அடி இருக்கு. நீங்கள் அங்கே தான் இருந்தீங்க முத்துக்குமரன், ஏன் நீங்கள் ஒரு வார்த்தை இது வந்து தப்பாக போகுதுன்னு ஏன் சொல்லலை அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா முத்துக்குமரன் சும்மாவே அந்த ஏரியா பக்கம் இல்லைனாலே முத்துக்குமரனுக்கு ஆப்பு இருக்கு. இப்போ இந்த அந்த ஏரியா பக்கம் இருக்காரு, அங்கே படுத்து வேறு இருக்காரு, அவருக்கு தெரிஞ்சு போச்சு ஒரு மாதிரி வந்து இதை ஏதோ ஏதோ ஆப்படிக்க போகிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் சரியில்லை, நெகட்டிவாக போகுது அப்படின்ட்டு தெரிஞ்சு போச்சு. அதனாலேயே படுத்து கேட்டே இருக்காரு. இது எல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா முத்துக்குமரனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொரியன் பேக்கரி அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சொல்லிட்டு இருந்தாரு. ஏ வாடா விஷாலே வாடா டே, ஏ ஏ உள்ள குர்ரா உள்ள குர்ரா ஏ ஏ உள்ள வாடா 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 அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருந்த டயலாக, அந்த ஸ்டிக்கு டாஸ்க் இருக்குல்ல, ஸ்டிக்கில் பாலை வச்சு இது பண்ணுவாங்களே, அந்த டாஸ்கில் வந்து இவர் சொல்லிட்டு இருந்த ஒரு டயலாகை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பயங்கரதாக பேசிகிட்டு இருக்காரு விஜே விஷால். அதை முத்துக்குமரன் அப்படி கேட்டார். கேட்டு சத்யா அப்பயும் கேட்குறாரு முத்துக்குமரன்ட்ட, என்ன முத்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அதுக்கு முத்துக்குமரன் ரொம்ப தெளிவாக ஒரு பதில் சொன்னார், விடுங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுறாங்க அப்படின்னு. செருப்படி, உலகத்தில் உனக்கு தெரிஞ்சது இதுதான், இந்த ஷோக்குள்ளே வந்து நீ வந்து பண்ண போகிற விஷயம் இது ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு விஜய் விஷாலுக்கு வந்து செம்ம செருப்படி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஜெஃப்ரி வந்து சௌந்தர்யா பற்றி பண்ணி காட்டினதுமே எல்லாத்துக்கும் வந்து ஏ எப்படா பண்ணுற, ஏ சூப்பர்ரா அப்படின்னு சொல்ல விட்டு ஜெஃப்ரி ஓவர் போர்டு போயிட்டார். பேசுகிறான் பேசுகிறா பேசுகிறா பேசிக்கிட்டே இருக்கான். சரி, அது ஃபன் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் எடுத்துக்கலாம். பட் ஒரு ஓவராக நம்ம பண்ணும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அது செட் ஆகாது. அவங்க இக்க இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணுறாங்க அப்படின்றனால இப்போ நானே நான் சொல்கிறேன் இல்லையா, நம்மளே அதை பண்ணும்போது ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருப்பேன். ஏன்னா அதை அவங்க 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 வந்து ஃபீல் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால் அந்த சவுண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக மட்டும்தான் நம்ம அதை பண்ணுறோமே தவிர அவங்க மூலம் மார்க் பண்ணுன்ற இன்டென்ஷன் இல்லை. பட் இது எப்படி இருந்துச்சு, அப்படி மனசில் இருக்கக்கூடிய வன்மத்தெல்லாம் இறக்குறாங்க சாச்சனாவும் விஷாலும். இவன் பேச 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 வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மனசில் இருக்கக்கூடிய வன்மமெல்லாம் இறங்கிட்டே இருக்குது. அதுதான் உள்ள நம்ம பார்க்க முடிஞ்சுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது கண்டிப்பாக இந்த வாரம் ரோஸ்ட் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முத்துக்குமரனுக்கும் சேர்த்தா ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.